மத்திய அரசு ஆண்டுக்கு 3 முறை வழங்கப்படும் கிசான் சம்மான் நிதி மாநில அரசின் செயல்பாட்டின்மை காரணமாக விவசாயிகளிடம் முழுமையாக சென்றடையவில்லை என பாஜக மாநில செயலாளர் Aswathaman குற்றம் சாட்டியுள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையில் செய்தியாளரிடம் அவர் பேசியதை தற்போது பார்க்கலாம்.
உங்களுக்கெல்லாம் தெரியும், கிசான் சம்மான் நிதி, சம்மான்னா கௌரவம், விவசாயிகளுக்கு கௌரவம் கொடுக்கிற நிதி என்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருஷத்துக்கு 6000 ரூபாய் கொடுக்குறார். முக்கியமான விவசாயிகள் ஒரு விதை பொருள் வாங்கணும், ஒரு உரம் வாங்கணும், எப்பப்பெல்லாம் அவங்களுக்கு தேவை ஏற்படுதோ அப்பெல்லாம் அக்கௌண்ட்ல 2000 ரூபாய் போடுறார். வருஷத்துக்கு 3 தடவை போடுறார். ஆனா இந்த பகுதியில மாநில அரசு அதிகாரிகளுடைய செயல்பாடின்மையின் காரணமாக பல விவசாயிகளுக்கு அந்த பணம் செல்லாமல் இருக்கிறது. நம்ம ஊர்ல சொல்லுவோம், சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி தடுக்குது அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சாமி போல வரம் கொடுத்தாலும் கூட மாநில அரசு அதிகாரிகள் பூசாரியாக இருந்து அதை தடுத்து கொண்டிருக்கிறார்கள். மாநில அரசு அதை தடுத்து கொண்டிருக்கிறது. ஆகையால தகுதி உடைய உரிய விவசாயிகளுக்கு கிசான் சம்மான் நிதி முழுமையாக சென்று சேருவதை மாநில அரசு அதிகாரிகள், மாநில அரசு உறுதி செய்ய வேண்டும் என்பதையும் கிருஷ்ணகிரி மாவட்ட விவசாயிகள் சார்பாக பாரதிய ஜனதா கட்சி கோரிக்கையாக வலியுறுத்தி கூறிக்கொள்கிறது.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.